ஹலோ சுட்டி குட்டீஸ், இன்னைக்கு நிறைய கதைகள் பார்க்கலாமா? என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, மான் கதை, ஆடு கதை, நாய் கதை, சிங்க கதை, கழுத கதை, நிறைய கதைகள் பார்க்கலாமா?
First story.
சிங்கத்தோல் போர்த்திய கழுதை. ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டு பக்கத்து கிராமத்துல இருந்து ஒரு கழுதை வழி மாறி அந்த காட்டுக்குள்ள வந்தது. அந்த கழுதை வரும் வழியில பல விலங்குகள் பயத்துடன் ஓடிக்கொண்டிருந்ததாம். அதில் ஒரு மானும் இருந்துச்சு. அப்போது அந்த கழுதை மானிடம், ஏன் இவ்வாறு பயந்து ஓடுகிறீர்கள் என்று கேட்டது. அதற்கு அந்த மான், இந்த காட்டில் சிங்கம் ஒன்று உள்ளது, அதனை கண்டுதான் நாங்கள் இப்படி ஓடுகிறோம் என்று கூறிவிட்டு ஓடி சென்று விட்டது. இருப்பினும் கழுதை சிங்கத்தின் வீரத்தை தெரிந்து கொண்டே அந்த காற்றுக்குள்ள சென்றது. சிறிது தூரம் கடந்து சென்றதுல கழுதை களைப்படைந்து விட்டது. பின் கழுதை அந்த காற்றுக்குள் ஒரு ஓடைய பார்த்தது. பின் கழுதை தண்ணீர் இருந்த அந்த ஓடைக்கு சென்றது. அங்கே சில வேட்டைக்காரர்கள் தாங்கள் வேட்டையாடிய மான், புலி, சிங்கம் போன்ற விலங்குகளின் தோலை அங்கிருந்து பாறை மேல் உலர வைத்திருந்தனர். அதனை பார்த்த கழுதைக்கு ஒரு ஆசை வந்தது. உடனே ஒரு சிங்கத்தின் தோலை எடுத்து தன் உடம்பின் மேல் போர்த்தி கொண்டது. அந்த கழுதையும் பார்ப்பதற்கு சிங்கம் போலவே இருந்ததுனால மற்ற விலங்குகளும் கழுதையை சிங்கம் என்று நினைத்து பயந்து ஒதுங்கி சென்றன. மிருகங்கள் அனைத்தும் தன்னை பார்த்து பயந்து மரியாதையாக வழிவிட்டு ஒதுங்குவதை பார்த்த கழுதைக்கு கர்வம் தலைக்கு ஏறியது. சிறிது தூரம் அந்த கழுதை அந்த காட்டுல உலவி கொண்டிருந்தது. அப்பொழுது அங்கு ஒரு நரியை பார்க்கிறது. சரி, இந்த நரியையும் நாம் பயம்புறுத்தலாம் என்று நினைத்து நரியின் அருகில் சென்றது. நரியும் பயத்தில் நடுங்கிக் கொண்டே, சிங்கராஜா, நான் தெரியாமல் இந்த பக்கம் வந்துவிட்டேன், இனி நான் இந்த காற்றுக்கு வரமாட்டேன் என்று கழுதையிடம் கூறியது. கழுதையும் சிங்கத்தை போல கர்ஜிக்கும்னு நினைத்து மறந்து போய் கழுதை குரல்ல கத்த ஆரம்பிச்சது. இதை பார்த்த நரி இது கழுதையின் குரலாச்சேன்னு நினைச்சது. அதன் பிறகு அந்த கழுதையை நரி மதிக்கவே இல்லையாம். அதுவும் இல்லாமல் எனக்கு கோபம் வருவதற்குள் இங்கிருந்து சென்று விடு என்றது கழுதை. அதற்கு நரியோ கழுதையை பார்த்து முடியாது என்று பதில் கூறியது. மேலும் நரி கழுதையிடம், நீ சிங்கம் போன்று வேஷம் போட்டாலும் உன்னுடைய உண்மையான குணத்தை உன்னால் மாற்ற முடியாது என்று கூறியது. கழுதையும் அவமானத்துல தலை குனிந்தது. அதன் பிறகு தனது உண்மையான வேடத்தில் அங்கிருந்து சென்று விட்டது. இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, நாம் நாமாக இருக்கும் போதுதான் மதிப்படைகிறோம். அடுத்தவர் போல் வேஷம் போட்டாலோ அல்லது மற்றவர்கள் போல் நடந்து கொண்டாலோ அவமானம்தான் மிஞ்சும். ஆகவே நாம் நாமாகவே இருப்போம்.
வைக்கோல் நாய். ஒரு மாட்டுத் தொழுவத்துல நிறைய மாடுகள் இருந்தது. அந்த மாடுகளுக்கு நிறைய வைக்கோல் கொண்டு வந்து போடுவாரு அந்த மாடுகளோட முதலாளி. மாடுகளோட பாதுகாப்புக்காக ஒரு நாயை வாங்கிக்கிட்டு வந்து வளர்க்க ஆரம்பிச்சாரு அந்த முதலாளி. தன்னை மாடுகளுக்கு காவலாக நியமிச்சதை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டுச்சு அந்த நாய். சாப்பாட்டு நேரம் வந்ததும் தொழுவத்துல இருந்த மாடுகளை வைக்கோல் சாப்பிட அவுத்து விட்டு விட்டு நிறைய வைக்கோலை எடுத்து மாடுகளுக்கு முன்னாடி போட்டுட்டு போயிட்டாரு அந்த முதலாளி. அவர் போனதுக்கு அப்புறம் அந்த வைக்கோல் மேல ஏறி நின்னு மாடுகள் சாப்பிட்றத தடுத்துச்சு அந்த நாய். என்னோட பாதுகாப்புல இருக்கிற நீங்க நான் சொன்னதுக்கு அப்புறம்தான் இந்த உணவை சாப்பிடணும் சொல்லி குறைக்க ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அங்க வந்து நடக்கிறத பார்த்த முதலாளிக்கு கோபம் வந்து ஒரு குச்சியை எடுத்து நாயை அடி அடின்னு அடிச்சிட்டாரு. தனக்கு கொடுத்த கடமையை செய்யாமல் அதிகாரம் செலுத்தினதுக்கு சரியான தண்டனை கிடைச்சது அந்த நாய்க்கு. இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை மட்டும் செய்ய வேண்டும்.
Third story.
மானும் குள்ளநரியும். ஒரு அடர்ந்த காட்டுல மானும் குள்ளநரியும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். அவர்கள் இருவரும் எங்கு சென்றாலும் சேர்ந்தே செல்வார்கள். ஒரு நாள் அவர்கள் இருவரும் உணவு தேடி அங்கேயும் இங்கேயும் அலைந்து கொண்டே இருந்தார்கள். வெகு தூரம் நடந்து நடந்து அவர்கள் இருவரும் காட்டை தாண்டி ஊருக்குள் வந்துவிட்டார்கள். அப்போது அங்கே அழகிய பசுமையான வயல்களைக் கண்டு சந்தோஷம் அடைந்தார்கள். அந்த வயலில் நிறைய நண்டுகள் இருந்தன. அப்போது அந்த குள்ளநரி மானிடம் சொன்னது, நண்பா, நீ புல்மேல் மேய ஆரம்பி, நான் நண்டுகளை பிடிக்க செல்கிறேன். இருவரும் தனித்தனியாக சென்றார்கள். அந்த குள்ளநரி நண்டுகளை பிடிக்க ஆரம்பித்தது. இந்த மானும் அங்கே புல் மேய தொடங்கியது. மான் நடந்து நடந்து சிறிது தூரம் புல் மேய்ந்து கொண்டே சென்றது. அப்போது வேட்டைக்காரன் ஒருவன் விரித்திருந்த வலையில் அந்த மான் மாட்டிக்கொண்டது. இந்த மான் சத்தமாக கத்த ஆரம்பித்தது. நண்பா, நான் வலையில் மாட்டிக்கொண்டேன், என்னை வந்து இதிலிருந்து காப்பாற்று என்று சத்தமாக கத்தியது. இதை கேட்ட குள்ளநரி, இது நம் நண்பனின் குரலாச்சே, அவனுக்கு என்ன ஆயிற்று என்று மானை நோக்கி ஓட ஆரம்பித்தது. அப்போது மான் அந்த வலையில் மாட்டியிருப்பதை பார்த்த குள்ளநரி மனதில் எண்ணியது, இந்த மான் வலைக்குள்ள மாட்டியுள்ளதை பார்த்தால் கண்டிப்பாக இந்த வலையை விரித்த வேட்டைக்காரனும் அருகில் எங்கேயாவது தான் இருக்க வேண்டும். எனவே நான் எப்படியாவது இங்கிருந்து தப்பிக்க வேண்டும், என்னால் மானை காப்பாற்ற முடியாது என்று மனதில் எண்ணியது. மான் குள்ளநரியிடம், நண்பா, நீ எப்படியாவது இந்த வலையை கடித்து கிழித்து என்னை இதிலிருந்து காப்பாற்று என்று கேட்டது. ஆனால் குள்ளநரி சொன்னது, நண்பா, நான் நண்டுகளை சாப்பிட்டு எனது பல் மிகவும் வலியாக இருக்கிறது. என்னால் கண்டிப்பாக உன்னை இதிலிருந்து காப்பாற்ற முடியாது என்று சொல்லிக்கொண்டே தூரமாக ஓடியது. இதை பார்த்த மான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தது. இப்படிப்பட்ட ஒருவனை நான் நெருங்கிய நண்பன் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். என்னை இப்படி ஏமாற்றி விட்டானே, ஒரு ஆபத்திலிருந்து கூட அவனால் என்னை காப்பாற்ற முடியவில்லை என்று எண்ணி வருந்தியது. மான் வேட்டைக்காரன் வருவதை பார்த்து மனதில் எண்ணியது, கண்டிப்பாக இந்த வேட்டைக்காரன் என்னை கொன்றுவிடப் போகிறான் என்று பயந்தது. எப்படியாவது இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று மான் எண்ணியது. எனவே வலையிலிருந்த மான் செத்தது போல் நடித்தது. வேட்டைக்காரன் கையில் கம்பை எடுத்து கொண்டு வந்தான். அருகில் வந்தபோது மான் கிடப்பதை பார்த்து அவன் எண்ணினான், இந்த மான் செத்துவிட்டது, அதனால் இனி இதை கொல்ல வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லி கையில் இருந்த தடியை கீழே போட்டான். தடியை போட்டுக்கொண்டு வலையை எடுத்தான். வலையை எடுத்த உடனே மான் அங்கிருந்து தப்பி ஓடியது. இதை அனைத்தும் குள்ளநரி மரத்தில் பின்னால் மறைந்து பார்த்து கொண்டே இருந்தது. மான் குள்ளநரி இருந்த திசையை நோக்கி ஓட ஆரம்பித்தது. இந்த வேட்டைக்காரனும் மானை பின்னால் விரட்டி கொண்டே வந்தான். சிறிது தூரம் ஓடிய பின் வேட்டைக்காரன் கையில் இருந்த தடியை இந்த மானை நோக்கி வீசினான். ஆனால் குள்ளநரி திடீரென்று அங்கிருந்து தப்பிக்க முயற்சித்த போது அந்த தடி நரியின் மீது பட்டு குள்ளநரி கீழே விழுந்தது. உடனே வேட்டைக்காரன் வந்து அந்த குள்ளநரியை கயிறு கட்டி கொண்டு சென்றான். மான் அங்கிருந்து தப்பித்து உயிர் பிழைத்தது. இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, யாரையும் எளிதாக நம்ப வேண்டாம்.
Fourth story.
ஆடு மேய்ப்பவரும் காட்டு ஆடுகளும். ஒரு ஆடு மேய்க்கிறவரு காட்டுக்குள்ள போய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாரு. அது மழைக்காலம்ங்கிறதுனால காட்டுக்குள்ள நிறைய உணவுகள் கிடைக்கல. அதனால தன்னோட வீட்டு விவசாய நிலத்துல விளைஞ்ச புல்ல போட்டு ஆடுகளை கொஞ்ச நாள் வளர்க்கலாம்னு நினைச்சாரு. அந்த நேரத்துல சில காட்டு ஆடுகளும் அவரோட மந்தையில வந்து சேர்ந்துச்சு. அதுகளுக்கு தன்னோட வீட்டுல இருந்த சாப்பாட்டை கொடுத்ததும் அதுங்க அங்கேயே தங்கிடுச்சு. செலவில்லாம நிறைய ஆடுகள் கிடைச்சதுல அந்த ஆடு மேய்க்கிறவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால புதுசா வந்த காட்டு ஆடுகளுக்கு நிறைய உணவும் ஏற்கனவே இருந்த ஆடுகளுக்கு உயிர் வாழ்ற அளவுக்கு சாப்பாடும் கொடுத்தாரு. மழைக்காலம் முடிஞ்சதும் அந்த காட்டு ஆடுகள் தங்களோட வாழ்விடமான காட்டுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்தா ஆடு மேய்க்கிறவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. நான் உங்களுக்கு அதிகமாக சாப்பாடு கொடுத்திருக்கிறேன் அல்லவா, நீங்கள் எதுக்கு காட்டிற்கு செல்கிறீர்கள்? இங்கே இருந்து விடலாமே, நான் உங்களுக்கு அதிகமாக உணவு தருகிறேன், நீங்கள் காட்டிற்கு போக வேண்டாம், இங்கே இருந்து விடுங்கள் என்று கெஞ்சினார். அதுக்கு அந்த காட்டு ஆடுகள் சொல்லுச்சி, நீங்க புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுகளுக்கு உணவு கொடுக்காமல் புது ஆடுகளுக்கு நிறைய உணவு கொடுத்தீர்கள்.
நாங்கள் உங்களோடவே தங்கிவிட்டால் நாங்கள் பழைய ஆடாக மாறிவிடுவோம். புது ஆடு ஏதாவது வந்தா நீங்க அதுக்கு அதிகமாக உணவு கொடுப்பீர்கள். ஆனால் எங்களுக்கு போதுமான உணவு கொடுக்க மாட்டீர்கள். அதனால்தான் நாங்கள் எங்க வழியை பார்த்துக்கிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுப்பகுதிக்கு எல்லா ஆடுகளுமே கிளம்பி போயிட்டன. புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுகளுக்கு உணவு சரியா கொடுக்காமல் விட்டதாக நினைச்சி வருத்தப்பட்டாரு அவரு. இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, புதிய நண்பர்களுக்காக பழைய நண்பர்களை மோசமாக நடத்துவது விவேகமற்றது. பாய் குட்டீஸ், இனி அடுத்த கதையில சந்திக்கலாமா? பாய்.